நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அரபா மலையில் நடந்த நெகிழ்ச்சியான சம்பவம். அரபா மலையின் குழந்தையை பெற்றெடுத்த பாகிஸ்தானிய பெண், Masha Allah. ஆண்டுதோறும் முஸ்லிம்கள் சவுதி அரேபியாவில் உள்ள மக்கா நகருக்கு ஹஜ் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். உலகம் முழுவதும் உள்ள முஸ்லிம்கள் வருடம்தோறும் புனித நகரான மெக்காவுக்கு சென்று தனது ஹஜ் கடமைகளை நிறைவேற்றி வருகின்றனர். அதேபோன்று 2024ஆம் ஆண்டுக்கான புனித ஹஜ் பயணத்தின் போது உலகில் அனைத்து நாடுகளும் இருந்த சுமார் 2.5 மில்லியன் மக்கள் மக்கா நகருக்கு வந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி பேருரை கடைசி ஹஜ்ஜின் பொழுது மக்கா அருகிலுள்ள அரபா குன்றின் மீது நின்றவாறு அங்கு குழுமியிருந்த 1 லட்சத்திற்கும் அதிகமான சஹாபாக்களை பார்த்து நிகழ்த்திய உரை சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டுக்கான ஹஜ் இன் பொழுது மக்கா அருகிலுள்ள அரபா குன்றின் அருகில் லட்சக்கணக்கான மக்கள் அரபா நாளில் தமது ஹஜ் கடமைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கும் சமயத்தில் அரபா மலையில் நடந்த நிகழ்ச்சியான சம்பவம். தனது ஹஜ் கடமைகளை நிறைவேற்றி கொண்ட பாகிஸ்தானிய பெண்மணி அரபா மலையில் ஆண் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். Masha Allah. அரபா மலையில் ஆண் குழந்தையை பெற்றெடுத்ததால் அரஃபத் என பெயர் சூட்டியிருக்கின்றார். தற்பொழுது தாயும் குழந்தையும் நலமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றன. பிறந்த அந்த குழந்தையின் புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெருமளவு வைரலாகி கொண்டிருக்கின்றன. பொதுவாக ஹஜ் பயணங்களின் போது குழந்தை பிறப்பது அவ்வப்போது நடந்து வருகின்றது. நடந்த இந்த சம்பவம் உலக மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதேவேளை சவுதி அரேபியாவின் மக்கா நகரில் கடந்த சில நாட்களாக கடுமையான வெப்ப அலை வீசி வருகின்றது. வெப்பம் காரணமாக ஹஜ் பயணம் மேற்கொண்டுள்ள யாத்ரீகர்கள் கடும் பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு மக்கா மதினாவில் புனித பயணம் மேற்கொண்ட யாத்ரீகர்கள் 550 பேர் வெப்ப அலை காரணமாக உயிரிழந்துள்ளனர். கடுமையான வெப்பம் காரணமாக உடல் நலக்குறைவு ஏற்பட்டு 550 பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் 323 எகிப்து நாட்டை சேர்ந்தவர் என குறிப்பிடப்படுகின்றன.